அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் சனி மகா பிரதோஷம். சித்திரையில் வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷத்தில் பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ள இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டு பூஜையில் வச்சு சிவனை நீங்கள் மனதார வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் மனமானது அமைதி பெறும், உங்கள் மனக்குழப்பங்கள் தீரும். அதை போல நீங்கள் நினைத்தது நடக்கும், காரிய தடைகள் நீங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், வருகிற சித்ரா பௌர்ணமி அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், சித்ரா பௌர்ணமி மட்டுமல்லாது உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்தநாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பிரதோஷ நேரத்தில் சிவ வழிபாடு செய்கிறது ஜாதக ரீதியிலான தோஷங்களை கண்டிப்பாக குறைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் ஜாதக கட்டம் சரியில்லாமல் இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், கலத்திர தோஷம்னு சில தோஷங்களால் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு சரியான நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரதோஷ நேர சிவ வழிபாடு தான். பிரதோஷ நேரத்தில் சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்கிறது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு மன அமைதியை பெற்றுக் கொடுக்கும். என்னால் சிவன் கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க மனதார சிவனை நினச்சி இந்த பிரதோஷ நேரத்தில் வீட்டில் தீபம் ஏற்றி வைங்க. அப்படி நீங்கள் செய்யும் போது இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். கருப்பு உளுந்தம்பருப்பு, தோலோடு இருக்கக்கூடிய உளுந்தம்பருப்பை ஒரு கிண்ணத்தில் வச்சு உங்கள் இரு கைகளையும் அந்த உளுந்தம்பருப்பு மேலே வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னு மனதார சிவனை வேண்டிக்கோங்க. அந்த உளுந்து நீங்கள் மறுநாள் தானம் செய்யலாம், இல்லை பறவைகளுக்கு உணவாக போடலாம், இல்லை பசுவிற்கு உணவாக கொடுக்கலாம். நீங்கள் அதை சமைச்சோ சாப்பிடக்கூடாது. இப்போ நான் சொன்ன இந்த எளிமையான சூட்சும பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.